23ஆம் ஆண்டினுடைய 17 டிசம்பர், ட்ரெயின் நம்பர் 2606, திருச்செந்தூரிலிருந்து சென்னை வருகின்ற அந்த புகை வண்டி 800 பேசஞ்சர்ஸோட கிளம்பிச்சு. கிராமத்தில் இருந்த அத்தனை குடும்பங்களும் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போய் சமையல் செஞ்சு அந்த ட்ரெயின்ல இருந்த 800 பேருக்கு 5 வேளை சாப்பாடு போட்டிருக்காங்களே. இப்படிப்பட்ட மனது இருப்பவர்களை வள்ளுவன் வாழ்க்கையிலே சந்தித்திருக்க கூடும். அப்படி சந்தித்ததனால் தான் இந்த குறளை எழுது. ஒருத்த கெட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டான்னு வைங்க, அவன் முடிவு பண்ணிட்டான், நான் கெட்டு போய் காட்டுறேன் உனக்கு, அவன் என்ன செய்வான்னு வள்ளுவர் சொல்றான். வாழ்க்கையை திருப்பி போட்ட குறள். அது என்ன குறள்? அப்படி என்னங்க ஒரு குறள்ல இருந்திருக்க முடியும்? எப்பவாவது காதலிச்சிருந்தா இந்த குறள் புரியும். இது மட்டும் காதலிக்கலைன்னா எப்ப காதலிக்கிறீங்களோ அப்ப இந்த குறள் புரியும். வச்சா என்ன ஆகும்? அந்த விஷயம் தெரியுமா? தெரியல, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் தெரியாது. உப்பை திறந்து வச்சா அது மாய்ஸ்சர் அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டா கெட்டு போகும். ஐரோப்பிய மொழிக்கு மேல உங்க ஊர்ல ஒரு புக்கு இருக்கும் அப்படிதானே அவர் நினைச்சு. 1854ஆம் ஆண்டு திருக்குறளை முதலில் ஜெர்மன் மொழியிலும் பிறகு லத்தீன் மொழியிலும் மொழிபெயர்த்தார். ஸ்விக்கில இருந்து ஆர்டர் பண்ணிருக்காளா? பிரியாணி ரைஸா? அவ எதை உண்கிறா தெரியுமா? வள்ளுவர் சொல்றாரு, நீ விளங்க மாட்டேன்ற. சில சமயம் கடுமையா பேசுவார். ஒரு குறளை வைத்துக் கொண்டு வாழ்க்கையில மேல வந்தவர்கள் எல்லாம் உண்டு. குறள் எத்தனை வாழ்க்கையை மாற்றப்படும். ஒரு கதை சொல்லட்டும் உங்களுக்கு. திருக்குறள் தான் இந்தியாவிலே மிக மிக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட இலக்கியங்களுள் முதல் அல்லது இரண்டாவது இடத்திலே இருக்கிற நூல் என்றால் அது குறள் தான். முதல் மூன்றுக்குள்ள கட்டாயமா இருக்கும். 100க்கும் மேற்பட்ட டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்கிற புத்தகம் என்பது குறள் தான். ஆனா முதன் முதல்ல வந்த டிரான்ஸ்லேஷன்ஸோட ஹிஸ்டரி எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மிஷினரிஸ் வந்தாங்க இல்லையா இங்க, அவர்களுடைய நோக்கம் என்பது அவர்களுடைய சமயத்துக்காகத்தான் வந்தார்கள். அப்படி வந்தவர்களை குறள் அப்படியே காந்த மாதிரி கவர்ந்து இழுத்திருக்கிறது. கார்ல் கிரவுல் என்ற ஒரு ஜெர்மானிய அறிஞர், அவர் ஒரு மிஷினரி தான், ஒரு பாதிரியார். அவர் இங்க வந்திருக்காரு, சவுத் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. குறளை பற்றி கேள்விப்படுகிறார். என்ன சொல்லியிருப்பாங்க அவரோட மொழியில? யாரோ மொழிபெயர்த்து ரெண்டு ரெண்டு லைனா ஒருத்தர் எழுதிட்டு போயிருக்காரு, ஒரு தாத்தா எழுதிட்டு போயிருக்காரு, ரொம்ப வருஷமா இருக்குன்றாங்க, தமிழ்ல ரொம்ப பெரிய நூலுன்றாங்க. அவர் எவ்வளவு பார்த்துட்டு வந்திருக்காரு? அவர் ஆங்கிலத்துல எவ்வளவு பார்த்திருப்பாரு, ஜெர்மன்ல மொழியில அவர் என்ன நினைப்புல இருந்திருப்பாரு? எங்க ஐரோப்பிய மொழிக்கு மேல உங்க ஊர்ல ஒரு புக்கு இருக்கா அப்படிதானே அவர் நினைச்சிருப்பாரு, அப்படிதானே நினைச்சிருப்பாரு. ஏன்னா ஐரோப்பாவினுடைய கலாச்சாரம் தான் உலக நாகரிகத்தினுடைய தொட்டிலாக இருந்த காலகட்டம் அது. இந்த மாதிரி ஒரு மொழி இருக்குன்னா, இந்த மொழியில இப்படி ஒரு நூல் இருக்குன்னா அவருக்கு யார் அறிமுகப்படுத்திருக்க முடியும்? அப்ப அவர் கேட்டா அப்படியா, ஓகே ஓகேன்னு சொல்லியிருப்பாரு.
ஒரே ஒரு திருக்குறளை யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு திருக்குறளுங்க, 1330 சொல்லல, ஒரே ஒரு திருக்குறள். அதை கேட்ட உடனே மனுஷன் இப்படி கூட எழுத முடியுமா? இதை நான் புரிஞ்சுக்கணும்னா அந்த மொழியில நான் படிச்சாதான் எனக்கு புரியும். ஒரு படைப்பாளியினுடைய ஆன்மாவை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த படைப்பாளி எந்த மொழியில் எழுதியிருக்கிறானோ அந்த மொழியில் தான் நீங்கள் படிக்க வேண்டும். அதனால்தான் இலக்கியத்துறையிலே இருப்பவர்கள் எவ்வளவு மொழிகளை கற்கிறார்களோ அவ்வளவு அவங்களுக்கு நல்லது. இந்த மொழி வேண்டாம் அந்த மொழி வேண்டாம்னு மற்றவர்கள் சொல்லலாம். இலக்கியத்துறையிலே இருப்பவர்கள் அப்படி சொல்லவே கூடாது. ஒரு நாள் படைப்பாளியினுடைய ஆன்மாவை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த மொழியில தாங்க அதை நீங்க படிக்கணும். நீங்க இவர் உடனே சொல்லிட்டார், இந்த மொழியை நான் கற்று, தமிழ் ஒரு எழுத்து தெரியாதுங்க அவருக்கு. தமிழை கற்று நல்லா புரிந்து திருக்குறள் மாதிரியான இலக்கியங்களை புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு தமிழை கற்று தமிழ் மொழியில அவர் ஒரு மேதையான பிறகு திருக்குறளை முழுவதும் படித்து, இந்த வருஷத்தை மாத்திரம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, 1854ஆம் ஆண்டு திருக்குறளை முதலில் ஜெர்மன் மொழியிலும் பிறகு லத்தீன் மொழியிலும் மொழிபெயர்த்தார். கார்ல் கிரவுல் அவருடைய பேர். அதுதான் ஆரம்பம். அதற்கு பிறகு எவ்வளவு மொழிபெயர்ப்பு, போப் ஜியு போப் அவர்களினுடைய மொழிபெயர்ப்பெல்லாம் அதற்கு பிறகு வந்ததுதான். இத்தனை மொழிபெயர்ப்புகளுக்குமான வாசலை திறந்து வைத்தது ஒரே ஒரு திருக்குறள். ஏன்னா ஒரு திருக்குறளை கேட்டுதானே மனுஷன் ஐயோ இப்படி, அது என்ன திருக்குறள்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆவலா இருக்குல்ல. அப்படி என்னங்க ஒரு திருக்குறள்ல ஒரு அந்த ஆளோட லைஃபே மாறி போயிருச்சுங்க. அவர் எதுக்காகவும் இங்க வந்தார், எல்லாத்தையும் விட்டு தமிழ் மொழியில ஸ்காலர் ஆகி அந்த பாதையை மாத்திட்டார். வாழ்க்கையை திருப்பி போட்ட குறள். அது என்ன குறள்? அப்படி என்னங்க ஒரு குறள்ல இருந்திருக்க முடியும்? அது இந்த குறள் தான். இரு நோக்கு இவள் உன் கண் உள. இப்படி நான் சொன்ன உடனேயே இந்த குறள் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. இது காமத்துப்பாலில் வருகிற குறள். காதலை பற்றி வள்ளுவர் எழுதிய குறள். இரு நோக்கு இவள் உன் கண் உள, ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய்க்கு மருந்து. இதுதான் அந்த குறள். இப்ப இந்த குறளை ஒருவேளை இது மட்டும் நீங்க கேள்விப்படலைன்னா இதை போய் படிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பவாவது காதலிச்சிருந்தா இந்த குறள் புரியும். இது மட்டும் காதலிக்கலைன்னா எப்ப காதலிக்கிறீங்களோ அப்ப இந்த குறள் புரியும். இரு நோக்கு இவள் உன் கண் உள. அந்த ஆள் பாருங்க, எனக்கு அப்படி எப்படி வருதுங்க. ஒரு சொல்ல கூட நீங்க எடுத்துட முடியாது.
இரு நோக்கு இவள் கண் உள. புரியுது இல்ல? புரியுதா இல்லையாங்க? நான் என்னங்க இவ்வளவு ரசிச்சு சொல்லிட்டு இருக்கேன். இரு நோக்கு இவள் கண் உளவே போரும் தானே. இவ பார்த்தா ரெண்டு பார்வை இருக்கு மச்சான் இவளுக்கு, அதுவே போரும் தானே. அவருக்கு அதுல திருப்தி இல்லை. இரு நோக்கு இவள் உன் கண் உள. அவ எதையோ உண்றா. உண்றதுன்னா சாப்பிடுறது. எதை சாப்பிடுறா? மிளகா பஜ்ஜியா? இங்க எதுல ஸ்டால் போட்டிருக்காங்களா? அங்கேருந்து எதாவது வாங்கி சாப்பிட்றாளா? ஸ்விக்கில இருந்து ஆர்டர் பண்ணிருக்காளா? பிரியாணி ரைஸா? அவ எதை உண்கிறா தெரியுமா? இவனை உண்றோம். இவத்த நம்ம பரிதாபப்பட்ட பையன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை போற போக்குல தான் பார்த்துட்டு போயிருக்கான். அப்படியே இப்ப இந்த காலம் மாதிரியா அப்படியே நின்னு நேருக்கு நேர், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அந்த காலத்துல. எதிரிலேயே நிக்க முடியாது. அவ போற போக்குல ஒரு லுக் விட்டுட்டு போயிட்டா, அவ்வளவுதான். அந்த பார்வை அவன் நிக்குது. அது அந்த பார்வை சாதாரண பார்வை இல்ல, அவனை உண்ணுகிற பார்வை. இரு நோக்கு இவள் உன் கண் உள. அதற்கு உரையாசிரியர்கள் உன் என்றால் மை உண்டன்னு உரை எழுதியிருக்காங்க. மையை உண்ட கண் அவளுடைய கண்ணு. உரையாசிரியர்கள் சொல்வதையும் நாம ஏத்துக்கலாம். ஆனா என்னுடைய மனசுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம தாத்தா அவ்வளவு சாதாரணமான ஆள் இல்லை. அவ கண்ணுக்கு ஐலைனர் போட்டிருந்தாலும் போடலையோ எனக்கு தெரியாது. ஆனா அவளுடைய பார்வை அவனை உண்டது. அவனை உண்ணுகிற கண் அவளுடைய கண். இரு நோக்கு இவள் உன் கண் உள. சரி, அவ பார்த்தா ரெண்டு தடவை பார்க்கறா, ரெண்டு பார்வையா இருக்கு. சரி, என்ன செய்யுது? ஒரு நோக்கு நோய் நோக்கு. அவ பார்த்த உடனே எனக்கு முடியலைங்க, அப்படியே வெல வெலன்னு ஆயிடுச்சு எனக்கு. அது நோய் தானேங்க, நோயா இல்லையா? எனக்கு யாருமே காதலிக்கல போல இருக்கு இந்த மொத்த கூட்டத்துலயா. கொஞ்சம் வயதானவர்கள் கட்டாயமா காதலிச்சிருப்பீங்க. பாத்தீங்களா, அவர் ஒருத்தர் தான் கை நீட்டுறாரு. ஒரு நோக்கு நோய் நோக்கு. அந்த அவ என்னை பார்த்த உடனே, இத புது கவிதைக்காரன் இதை எழுதினான். கண்ணே என்னை ஒரு முறை பார்த்தாய், என் இதயத்துக்குள் முள் தைத்தது. முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார் என்று இதை புது கவிதை ஆக்கினான். அது வள்ளுவன்ட்டு வந்ததுதான். அது ஒரு நோக்கு நோய் நோக்கு. ஒரு தடவை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, முடியல. ஒரு நோக்கு நோய் நோக்கு. இப்ப நீங்க இந்த கவிதை எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி எழுதுவீங்க? ஒரு நோக்கு நோய் நோக்கு, மறு நோக்கு அந்நோய்க்கு மருந்து. இப்படிதானே நம்ம எழுதுவோம். என்னங்க, அப்படிதானே எழுதுவோம். ஒன்று மற்றொன்று. எப்ப ஒன்றுன்னு சொல்லிட்டோமோ அப்ப இன்னொன்னு இருக்குன்னா மற்றொன்று. இவங்க ரெண்டு பேர் பேசுறாங்க, சார் முதல்ல பேசிட்டாரு, மற்றொன்று பாரதி பாஸ்கர் அப்படித்தானே சொல்லுவோம். ஒன்று அவர், மற்றொன்று பாரதி, இப்படிதானே பேசுவீங்க. அப்ப ஒன்று என்று வந்த போதே மற்றொன்றுன்னு தானே நம்ம சொல்லணும். ஆனா வள்ளுவர் அப்படி சொல்லலையே. ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று நோய்க்கு மருந்து, மற்றொன்றுன்றதை ஏன் வள்ளுவர் சொல்லலை? இந்த கேள்வி வருதா இல்லையா நமக்கு? எனக்கு வருதுப்பா, உங்களுக்கு வருதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
இத மற்றொன்றுன்னு சொன்னாலே அந்த தரத்துல அதுல இருந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. Nothing is equal to this. ரெண்டு தத்தன் அளவில் முழுமை பெற்றவை. அதனால மற்றொன்றுன்னு சொல்றதுக்கு அவருக்கு மனசுல ஒன்று நோய் நோக்கு, ஒன்று அந்நோய்க்கு மருந்துன்னு முடிச்சிட்டார். ஒரே 7 சொற்கள் தாங்க. இப்ப நான் எவ்வளவு நேரம் பேசியிருக்கேன், பேசுற நேரத்துல பாதி முடிஞ்சிருச்சு எனக்கு. இப்போ இந்த குறளுக்குள்ள இவ்வளவு இறங்க முடியும் என்றால் இதை கேட்டுத்தான் டாக்டர் கார்ல் கிரவுல் ஒரு குறளுக்குள்ள இவ்வளவு அழகு இருக்கும்னாக்க, and he calls it terseness. Terse அப்படின்ற சொல் இருக்குல்ல, ஆங்கில சொல், அடர்த்தி, அதுதான் சரியான மொழிபெயர்ப்பு, அடர்த்தி. அந்த சொல்லுக்குள்ள எவ்வளவு செறிவு, எவ்வளவு அடர்த்தி, ஒரு சொல் இன்னொரு சொல்லை மிஞ்சாத அழகும் அடர்த்தியும் இருக்கிற இந்த இலக்கியத்தை நான் கற்க வேண்டும் என்றால் தமிழ் மொழியை கற்றால் தான் முடியும் என்று தமிழ் மொழியை கற்றார் அந்த அறிஞர். அவருக்கு பின் வந்த மிஷினரிஸும் அதையே தான் ஃபாலோ பண்ணாங்க. மீள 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 தமிழ் மொழியை கற்று தமிழ் மொழியை அறிந்ததே திருக்குறளை அறிந்து கொள்வதற்காகத்தான் என்ற அளவு. இதுல நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சைடு எஃபெக்ட் இருந்தது. சில மருந்துக்கெல்லாம் நல்ல சைடு எஃபெக்ட் இருக்கும், பொதுவா மோசமான சைடு எஃபெக்ட் தான் இருக்கும். சில மருந்துக்கு நல்ல சைடு எஃபெக்ட் இருக்கும். இந்த மருந்துக்கு ஒரு side effect, interesting side effect இருந்தது. என்னன்னா, ஐரோப்பாவிலே வாழ்ந்த அறிஞர்கள், இதை வந்து போஸ்ட் ரினைசான்ஸ் பீரியட்னு சொல்லுவாங்க, மறுமலர்ச்சிக்கு பின் இருந்த அங்க இருந்த அறிவாளிகள், திங்கர்ஸ் எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, ஐரோப்பாவை தவிர அறிவு இந்த பூகோளத்தில் வேற யாருக்குமே கிடையாது பூமியில நினைச்சிட்டு இருந்தாங்க. ஐரோப்பா தாங்க, நாங்க தாங்க எல்லா உலகத்துக்கே எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தோம். திருக்குறள் போன பிறகுதான் இவ்வளவு சிறந்த செறிவுள்ள ஒரு இலக்கியம் இந்த நாட்டில் இருக்க முடியும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பண்பாடு எவ்வளவு பெரியது என்று ஐரோப்பியர்களுக்கு பாடம் புகட்டியதே திருக்குறள் தான். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போக முடியும். ஆனா அதனுடைய அழகை தரிசிப்பதற்கு வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு துணை புரிகின்றன. அதுதான் இப்போ ஒரு குறள் இருக்கு, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இந்த குறளை நிறைய படிச்சிருப்பீங்க. என்ன பொருளை? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். ஒருத்தன் என்ன பண்ணானா, அப்பத்தான் விருந்தினர்கள் ஒரு பேட்ச் வந்து போயிருக்காங்க. நாமெல்லாம் வீட்டுல என்ன நினைப்போம், நல்ல வேளை ஒழிஞ்சுது, எத்தனை நாள் தான், எத்தனை நாள் வந்த கிளம்ப மாட்டாங்க அப்படிதானே நம்ம நினைப்போம். இவன் என்ன செய்யறான்னா, செல்விருந்து ஓம்பி அவங்கள நல்லா பார்த்து அனுப்பிச்சிட்டு அடுத்தது யார் வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
வருவிருந்து பார்த்திருப்பான். அவன் யாருன்னா நல்விருந்து வானத்தவருக்கு. அவனுக்குன்னு ஒரு நாள் வரல வானத்துக்கு போறதுக்கு. அப்போ இவன் வானத்திலே இருக்கிற தேவர்களுக்கு இவன் விருந்தாளியா போவான். அவங்க இவனை ரொம்ப நல்லா கவனிச்சுப்பாங்கன்னு சொல்றது. திரும்ப சொல்றேன் அந்த குறளை. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இதை வேற விதமா பார்க்கலாம். செல் விருந்துனா எங்க வீட்டுக்கு வந்த விருந்து, மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அத்தை, இந்த கோஷ்டி. அது இப்பெல்லாம் பரவாயில்லைங்க. நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஓயாம ஓயாம வருவாங்க. இப்பெல்லாம் போகவே முடியாது. நீங்க போயிருவீங்க ஒரு வீட்டுக்கு தகவல் சொல்லாம, மானக்கேடு உண்டாகும். ஐயா ஏன் அடிக்கடி நடுவில் வந்து பேசுறீங்க? நீங்க ஏதாவது கேட்டீங்களா? சரி சரி. மானக்கேடு உண்டாகும், சொல்லாமலாம் போயிடாதீங்க. அப்படியே எங்க வீட்டுக்கு நிறைய பேர் வந்தாலும் என்ன செய்வாங்க, எங்க வீட்டுல மொத்தமே 3 நாள் தலைகாணி தான் இருக்கும். தலையணை இருக்குல்ல, 3 நாள் தான் இருக்கும். அதுவும் சிலதெல்லாம் பார்க்கவே மொகஞ்சதாரோ ஹரப்பா காலத்துல இருந்து அதே தலையணை இருந்த மாதிரியே இருக்கும். விருந்தாளிகள் வந்து எங்க மொத கவலை என்னன்னா, அவ்வளவுதான் போச்சேன், தலைகாணி போச்சு. ஏன்னா உடனே எங்க அப்பா வந்து, நீ உன்னுடைய தலைகாணியை அவருக்கு கொடுத்து விடு, இது பெரிய சப்பரமஞ்ச கட்டில், இது உன்னுடைய தலைகாணியை கொடுத்து விடு. நாங்கள் அப்போ குழந்தையா இருக்கும்போது அழலாம், அந்த உரிமை நமக்கு உண்டு. நான் கொடுக்க மாட்டேன், என்னோட தலைகாணி நான் கொடுக்க மாட்டேன். சரி சரி, அவ தூங்கின பிறகு உருவிக்கலாம்னு என்ன எதிரிலே சொல்லு. அப்படிதாங்க நடக்கும். ராத்திரி படுக்கும்போது தலைகாணியை பிடிச்சிட்டு தான் படுப்பேன். காலையில பார்த்தா அவ்வளோதான், எங்கே போச்சுன்னு தெரியாது. அதை உருவி கொடுத்துருப்பாரு. அப்போ வீட்டுக்கு வந்தவங்க மேலே நம்ம வந்தவன் தான் வரான், ஏதோ நமக்கு நம்ம பார்த்து ஒரு கேட்பரிஸ் சாக்லேட்டு ஒரு ஏதாவது கொடுப்பாங்க. கிளம்பி போகிற போது அவங்க காலில் நம்ம விழணும். 10 பைசா கொடுப்பாங்க, 10 பைசா. அப்போ நமக்கு கடுப்பாக தானே இருக்கும், நல்ல வேளை கிளம்பி போனாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவன் என்ன செஞ்சான்னு தெரியுமா, இது வந்து செல் விருந்து, அவங்களா தேடி வந்தாங்க, உறவுக்காரங்க போயிட்டாங்க. அது தவிர இன்னொரு விருந்து இருக்கு, யார் தெரியுமா உங்களுக்கு? வரு விருந்து. அதாவது அவனா வரல, நீயா போய் அவனை கூட்டிட்டு வந்த. அவனா உங்க வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனை, நீயா போய் ஒருத்தனை கூட்டிட்டு வந்தா வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன, வீட்டு அம்மாவுக்கு எவ்வளவு கடுப்பா இருக்குன்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. அப்படி செய்வாங்களா யாராவது? நீங்க உடனே என்ன நினைப்பீங்க, அப்படிலாம் எவனுமே செய்ய மாட்டான், எவனோ வந்துட்டா போடா வேற வேலை இல்லைன்னு சோத்தை வடிச்சு போட்டு அவனை அனுப்புவோமே தவிர நானா தேடி போய் ஒரு விருந்தை கூட்டிட்டு வருவேனாக்கும் இதெல்லாம் நடக்க அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆனா நடந்ததுங்க, நடந்தது. 17 டிசம்பர், இப்போதான் 17 டிசம்பர் நான் சொன்ன 100 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, இதோ 23ஆம் ஆண்டினுடைய 17 டிசம்பர், ட்ரெயின் நம்பர் 2606.
திருச்செந்தூரிலிருந்து சென்னை வருகின்ற அந்த புகை வண்டி 800 பேசஞ்சர்ஸோட கிளம்பிச்சு. ஞாபகம் இருக்கா இல்லையா? இருக்கு. கடும் மழை. புகை வண்டி புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே வைகுந்தபுரத்தில் நிறுத்திட்டாங்க. இரவு முழுக்க மின்சாரம் இல்லாமல் 800 பயணிகள் அந்த வண்டியிலேயே இருந்தாங்க. காலை புலர துவங்கியது. அங்க பக்கத்திலே இருந்த ஒரு சின்னஞ்சிறு கிராமம். அந்த கிராமத்தினுடைய பெயர் புதுக்குடி மேலூர் என்பது அந்த கிராமத்தினுடைய பெயர். வெறும் 30-40 வீடு இருக்கிற சின்னஞ்சிறு கிராமம். அந்த கிராமமே கஷ்டத்துல இருக்கு. அவன் வாழை பயிர் வச்சிருக்கான். வாழை முழுக்க முழுகிடுச்சுன்னா ஒண்ணுத்துக்குமே பயன் இல்லை. முழுக்க முழுகிடுச்சு வாழை. அவனுக்கே வீட்டில் வந்து ஃபியூவல் இல்லை, கரண்ட் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் வெளியில வந்து பார்த்தா ஐயோ ட்ரெயின் நிற்குது, ராத்திரிலேருந்து நிற்குது போல இருக்கு, ஐயோ பாவம் பிள்ளைங்கள்லாம் என்ன கஷ்டப்படும்னு ஊரில் இருக்கிற அத்தனை பேர் சேர்ந்து, உங்கள் ஊர் உன் வீட்டில் என்னப்பா இருக்கு, கொஞ்சம் வெங்காயம் இருக்கு கொடு, உன் வீட்டில் என்ன இருக்கு, கொஞ்சம் அரிசி பருப்பு கொடு, உன் வீட்டில் என்ன இருக்கு, அண்டா தான் இருக்கு, அண்டாவை கொடு, உன் வீட்டில் என்ன இருக்கு, அடுப்பு இருக்கு. அத்தனை பேருங்க கிராமத்தில் இருந்த அத்தனை குடும்பங்களும் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போய் சமையல் செஞ்சு அந்த ட்ரெயின்ல இருந்த 800 பேருக்கு 5 வேளை சாப்பாடு போட்டிருக்காங்களே. எங்களுக்கு நாளை விருது கிடைக்கும், சென்னை புக் ஃபேரில் இதை பற்றி பேச, அதுக்காகவா அவங்க செஞ்சாங்க? சார் இது வரு விருந்து இல்லை சார், இது தானா வந்த விருந்து இல்ல, இவர்களாக தேடி போய் கூப்பிட்டு கொண்டு வந்த விருந்து. அந்த விருந்தோம்பல் இந்த மண்ணிலே இருக்கிறது என்றால் அது நம்முடைய ரத்தத்திலே இருக்கிறது, இந்த சமூகத்தினுடைய விதைகளிலே அது இருந்திருக்கிறது. அதனால் தான் வள்ளுவன் இந்த குறளை எழுதி இருக்க முடியும். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். இவனே போய் கூட்டிட்டு வருவான். அவனுக்கு என்னடா கிடைக்கும்னா இந்த மண்ணுல என்ன கிடைக்கும்னு தெரியாது. ஆனா இந்த வாழ்க்கைக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கையில் அவன் நல்ல விருந்தாளி மாதிரி சௌரியமா இருப்பாயா என்று வள்ளுவர் சொல்லி இருப்பது இது பிராக்டிக்கலா இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா இப்ப நடந்திருக்குது. அதுதான் திருக்குறள். இப்படி ஒரு சம்பவம் நடக்கிற வரையில் இந்த குறளினுடைய பொருளே நமக்கு புரியாது. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அது கூட ரொம்ப முக்கியம். அந்த ஊர்ல ஒரு அம்மா வாசுகின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அங்க இந்த டிவி கேமரா போய் கேட்பாங்க இல்ல, முகத்துக்கு நேராக அந்த அம்மாவுக்கு அந்த கேமராவை எப்படி ஃபேஸ் பண்ணோம், அந்த மைக் அதெல்லாம் தெரியலைங்க அதுக்கு. அது நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஆள் மைக்கை வச்சு வச்சுட்டு பின்னாடியே போறாரு. உங்க ஊர்ல எப்படிலாம் நடந்திருக்கு, நீங்க விருந்தெல்லாம் கொடுத்துருக்கீங்க, ஆமா அப்படின்னு போயிட்டே இருக்கு அந்த அம்மா. என்ன படம் எடு, அப்படி அப்படி கொஞ்சம் இன்னும் நல்ல லெஃப்ட் என்னோட ப்ரொஃபைல் இந்த அதெல்லாம் தெரியாதுங்க. அது போய்கிட்டே இருக்காது. அவ கேமரா பக்கத்துல வச்சுக்கான். இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடந்தா என்ன பண்ணுங்க? சில சமயம் கேள்வி கேட்கறவங்களை என்ன செய்யறதுன்னே நமக்கு தெரியாது. ஒரு தடவை நடந்ததே நமக்கு முடியல. சென்னையில வந்ததை நம்ம மறக்க முடிஞ்சதா? அது நாங்க இங்க பட்டிமன்றம் பேசணும் ஒரு 4 நாள் முன்னாடி, அன்னைக்கே அதேதான், பாதி நீச்சல்ல தான் வந்தோம். திரும்ப வந்துருமோன்னு எவ்வளவு பயமா இருக்கு. அவர் கேட்குறாரு, கேமரா வச்சுட்டு மைக் வச்சு, திரும்பவும் வந்தா திரும்பலாம் வர வேணாம் தம்பி, அப்படி வந்துருச்சுன்னா திரும்பவும் சமைச்சு போட போறோம், இதுல என்ன இருக்குன்னு போயிருச்சு. அது என்ன மனசுங்க அது? அது என்ன மனசு அது? ஒரு தடவை செஞ்சதே ரொம்ப ஜாஸ்திப்பா, இனிமேல்லாம் வராது வரும்னு சொல்லாது, அப்படி கூட சொல்லலை. வர வேணாம், வந்தா திரும்ப நாங்க செஞ்சு நாங்க தான் இருக்கோமேங்குது. அது அது என்ன பெரிய காசு வச்சிருக்காது? சரி, என்ன மனசு சார் அது? இப்படிப்பட்ட மனது இருப்பவர்களை வள்ளுவன் வாழ்க்கையிலே சந்தித்திருக்க கூடும். அப்படி சந்தித்ததனால் தான் இந்த குறளை எழுத முடிந்தது. ஒண்ணுமே வேணாம் சார், இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு, என்னால புரிஞ்சுக்க முடியலையா இளைஞர்கள் சொல்லலாம். சாதாரண ஒரு விஷயம் சொல்லிட்டா உங்களுக்கு, ஒருத்த கெட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டான்னு வைங்க, அவன் முடிவு பண்ணிட்டான், நான் கெட்டு போய் காட்டுறேன் உனக்கு, அவன் என்ன செய்வான்னு வள்ளுவர் சொல்றான். இந்த மாதிரியான ஆட்கள் அப்பவே இருந்திருக்காங்க. நான் கெட்டு போய் காட்டுறேன் உனக்குன்ற ஒருத்தன், அவன் என்னென்ன செய்வான். அதுல சிலதெல்லாம் கேட்டால் நமக்கே பக்கு பக்குன்னு, ஏன்னா நாமே அந்த கேட்டகரியில வந்துடுறோம். இப்போ பெண்கள்ல நிறைய பேர் இருக்கீங்க. எவ்வளவு சமயம் நாம திடு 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 திடுன்னு ஒரு ரூமுக்கு போவோம். இந்த ரூமுக்கு நான் ஏன் வந்தேன்? நடந்திருக்கா இல்லையா? செல்போனை தேடாத மனித ஜந்து இருக்க முடியுமா? ஆண்களுக்காதுங்க இந்த பாக்கெட் இருக்கு, இல்லை புண்ணியம் பண்ணுவாங்க, அதில் வச்சுக்கிறாங்க, அவங்க நல்லாவும் வச்சுக்கிறாங்க, அதை ஒத்துக்கணும். சில சமயமாவது ஆண்களை நம்ம ஒத்துக்க தானே வேண்டியிருக்கு, கரெக்டாக வச்சுக்கிறாங்க. பெண்களுக்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு சங்கீத கச்சேரி நடந்துட்டு இருக்குங்க. முதல்லயே ஒன்லி 27 டைம்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க, எல்லாரும் செல்போனை சைலண்ட்ல போடுங்க. அப்பதான் அந்த அம்மா சாங்குது. உடனே ஒரு அம்மாவோட செல்போன் அடிக்குது, முருகா என்று அழைக்கவா முத்து குமரா என்று அழைக்கவா. இந்த அம்மாவுக்கு ஸ்ருதி போயிடும் அதை கேட்ட உடனே. உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அந்த அம்மாட்ட, மா சைலண்ட்ல போடுமா, மா சைலண்ட்ல போடுமா. சைலண்ட்ல போடலாங்க, செல்போன் எங்கன்னு தெரியல, ஏன்னா அரை இருட்டு. அந்த அம்மா இந்த பெருசுக்கு ஒரு பேக் வச்சிருக்கேன் பாருங்க, நான் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பேக்ன்றது ஆமை சுமந்த ஓடு மாதிரி எங்களுக்கு, அதை விட்டு எங்கேயுமே எங்களால் வாழவே முடியாது. இந்த பேக்கை பிரிச்சு அதுல என்னென்ன இருக்குன்றீங்க. ஒரு 4 மாசம் முன்னாடி வாங்கின மருந்து இருக்கு, அது எக்ஸ்பயர் ஆகி ஏற்கனவே 3 மாசம் ஆயிடுச்சு, ஆனா உள்ள பத்திரமா வச்சிருக்கேன். எதுக்கும் அவசரத்துக்கு இருக்கட்டும்னு ஒரு பொட்டு, ஒரு பவுடர், ஒரு சீப்பு, 4 சேஃப்டி பின்னு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் எல்லாம் வச்சிருக்கேன். ஆனா எந்த அவசரத்துக்கு நீங்க என்ன தேடினாலும் எதுவுமே கிடைக்காது. அதுதான் எங்க ஹேண்ட்பேக். இந்த அம்மா அதுல செல்போனை புதைச்சிருக்கு. இப்ப இந்த பாட்டு முடிய ஆரம்பிக்கிறதுக்குள்ள எடுத்து முடியல. எவ்வளவு தடவை தேடுறவங்க. கையில வச்ச உப்பு டப்பாவை திறந்தோம் தானே, உப்பை போட்டோம் தானே, மூடி எங்க போச்சு? எங்கேயா போச்சு மூடி? வீடு முழுக்க தேடுது அந்த அம்மா. ஏன்னா உப்பை திறந்து வச்சா என்ன ஆகும்?
அந்த விஷயம் தெரியுமா தெரியல, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் தெரியாது. உப்பை திறந்து வச்சா அது மாய்ஸ்சர் அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டா கெட்டு போகும். மூடி எங்கம்மா, மூடி எங்கம்மா? எப்படிங்க ஷூவுக்கு பக்கத்துல மூடி இருக்கு? தானா அந்த மூடிக்கு கால் முளைச்சு நடந்து போயிருக்கு. பார்த்தீங்களா? எவ்வளவு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கோம் நம்ம. ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் தேடுறோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா மேலேயே தேடுவோம். நான் கொஞ்சம் கௌரவமா இருக்கட்டுமேனு 10 நிமிஷம்னு சொல்றேன். ஆண்கள்லாம் ஆஃபீஸ் கிளம்புறாங்கல்ல, கிளம்புறீங்களா? வீட்டிலேருந்தே வேலை செய்கிறீங்களா? போகிறாங்கல்ல, எடுத்துட்டு போக வேண்டியது 4 பொருள் தானே. டிஃபன் பாக்ஸு, அநேகமாக அதை கொட்டிட்டு அந்த ஆள் வேறு தான் சாப்பிட்ருப்பாரு, இருந்தாலும் வரும்போது சுத்தமாக வரும் ஒரு மரியாதைக்காக. ஹெல்மெட்டு, வண்டி சாவி, செல்ஃபோன், நாலே நாலு பொருள் தானே. பர்ஸு, 5 பொருள். எந்த ஜென்மத்திலேயாவது 5 பொருள் எடுத்துட்டு படி இறங்கியிருக்காரு? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அங்கேருந்து போடுன்ற அந்த அம்மா சந்தோஷமா ஹெல்மெட்டை மேலேருந்து போடுது. எப்படிங்க இவ்வளவு மறதி வருது நமக்கு? பேசிட்டு நல்லா தெரியுங்க அவரை, ரொம்ப நாள் அவர் தெரியும் எனக்கு. அவர் வந்து ஏன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்ன மறந்துட்டீங்க? எப்படிங்க உங்களை எப்படிங்க மறந்து? கட்டாயம் மறந்துட்டோம், யாருன்னே தெரியல. சில பேர் அதோட மரியாதையா போவாங்க, சில பேர் போக மாட்டாங்க. அப்ப நான் யாருன்னு சொல்லுங்க. யோ, அது தெரியாம தானே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் பேர் என்னன்னு சொல்லுங்க. பெரிய ஜவஹர்லால் நேரு, இவர் பேரை யாருமே மறக்காம இருக்கிறதுக்கு என் பேர் என்னன்னு சொல்லுங்க. நம்ம எவ்வளவு எம்பாரசிங்கா இருக்குல்ல. இதெல்லாம் பரவாயில்லைங்க. அலுவலகத்துல போய் அந்த முடிச்சிட்டீங்களா அந்த வேலையை? I finish it yesterday itself, send it to me. அந்த ஃபைல் மாத்திரம் காணாம போகும். உலகத்துல இருக்கு, நம்ம பிறந்ததுக்கு முன்னாடி இந்த ஃபைல்லாம் பத்திரமா இருக்கும். நேத்திக்கு ஒரு ஃபைல் வச்சால அதுதான் காணாம போகும். எப்படி எவ்வளவு மறதி இல்லை. வள்ளுவர் சொல்றாரு, நீ விளங்க மாட்டேன்ற. சில சமயம் கடுமையா பேசிடுவார், சில சமயம் பஞ்சில் ஒத்தினா மாதிரி பேசுவாரு, சில சமயத்துல சவுட்டி களைவர், கோபமா பேசிடுவார். நீ விளங்காம போவன்னு நம்மள சொல்றாரு. எப்போ இந்த மாதிரி மறந்து சுத்தி சுத்தி தேடினாக்க.